அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் நூற்றி நாற்பத்தி ஒன்று, பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது, நட்பில் இலக்கம் என்கிற தலைப்பிலே உள்ள மற்றொரு பாடல். தாம் அகத்தான் நட்டு தமர் என்று ஒழுகிய கால் நான் அகத்து தாமின்றி நன்கொழுகார் ஆயினென் மான் மானும் கண்ணால் மறந்தும் பரியலரா கானகத்து உக்க நிலா. ஒரு பெண்ணை பார்த்து பேசுகிறார். மான் போன்ற மருண்ட பார்வையை உடைய என்று ஒரு பெண்ணை பார்த்து சொல்லிவிட்டு சொல்கிறார், நாம் ஒருவனை நட்பு கொண்டிருக்கிறோம், இவன் நம்முடைய நண்பன் என்று உள்ளத்தால் நட்பு பூண்டு அவனோடு பழகிய போதும் அவன் கள்ள உறவோடு கள்ளத்தனத்தால் நம்மிடம் மனதளவிலே நட்பு பாராட்டாது ஏதோ உதட்டளவிலே நட்பு பாராட்டுவதால் அந்த நட்பால் நமக்கு என்ன பயன்? நாம் என்னதான் அவனை நம் நண்பனாக கருதினாலும் அவன் மனதளவிலே நம்மை நண்பனாக ஏற்றுக்கொள்ளாமல் உதட்டளவிலே நண்பனாக ஏற்றுக்கொண்டு பழகுகிற போது அந்த நட்பால் எந்த பயனும் இல்லாதது என்பது எப்படி இருக்கிறது என்றால், யாரும் இல்லாத காட்டிலே நிலா ஒளி வீசுகிறது அல்லவா, அதுபோல என்று சொல்லுகிற பாடல். கீழ்மக்களோடு நாம் கொள்ளுகிற நட்பானது பயனற்றது என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். நாம் வேண்டுமானால் அவன் நம் நண்பன் என்று ஏற்றுக்கொண்டு அவனோடு நட்பு பாராட்டலாம், அவனோடு உறவு கொண்டா கொண்டாடலாம். ஆனால் அவனோ மனதளவிலே நம்மோடு நட்பு பாராட்டாமல் உதட்டளவிலே நட்பு பாராட்டுகிற மனிதர்களோடு நட்பு கொள்வது என்பது யாரும் இல்லாத காட்டில் நிலா பெய்வது எவ்வளவு, நிலாவினுடைய ஒளியானது எவ்வளவு எவ்வளவு பயனற்றதோ அதுபோல என்று சொன்ன பாடலை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். தாம் அகத்தான் நட்டு தமர் என்று ஒழுகிய கால் நான் அகத்து தாமின்றி நன்கு ஒழுகார் ஆயினென் மான் மானும் கண்ணால் மறந்தும் பரியலரா கானகத்து உக்க நிலா. நன்றி, வணக்கம்.